வணக்கம். இன்றைக்கி ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான கருப்பு கவுனி அரிசி பொங்கல் பண்ண போகிறேன். இதுக்கு என்னென்ன பொருள் எடுத்து வச்சுக்கிறேன்னா, மிளகு ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், சீரகம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்து வச்சுருக்கிறேன், அப்புறம் பாசிப்பருப்பு ஒரு அரை கப் எடுத்து வச்சுருக்கிறேன், அப்புறம் கருப்பு கவுனி அரிசி ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கருப்பு கவுனி அரிசி நல்லா ஊற வச்சு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு அதை எடுத்துக்குவோம். எடுத்து அதை கழுவிட்டு அதை பொங்கல் வந்து பண்ணிக்குவோம். இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ராஜாக்களெல்லாம் சாப்பிட்ட இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதெல்லாம் மறந்து போச்சு. இப்போ அந்த அரிசியை எடுத்து நான் இப்போ செஞ்சுருக்கேன். இந்த அரிசியை ஞாபகப்படுத்தணும், எல்லாரும் சாப்பிடணும்னு சொல்லிட்டு தான் இந்த கருப்பு கவுனி அரிசியை நான் எடுத்து வீடியோ போடுறேன். ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான, மிக ஹெல்த்தியான ஆரோக்கியமான கருப்பு கவுனி அரிசி பொங்கல் ரெடி பண்ணிட்டேன். இதே போல் ஆரோக்கியமானது, இதே போல் நோய் எதிர்ப்பு சத்தும் ஜாஸ்தி இதில். மிக மிக ஆரோக்கியமான கருப்பு கவுனி அரிசி பொங்கல். அதே போல் பார்த்தீங்கன்னா இதில் தேங்காய் பால் ஊற்றி இப்போ கஞ்சியாக செய்யலாம், இனிப்பு கஞ்சியாக செய்யலாம். அதே போல் ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். மிகவும் ஆரோக்கியமான இந்த கருப்பு கவுனி அரிசி. இப்போல்லாம் இதெல்லாம் மறந்துட்டாங்க. அந்த காலத்துலலாம் சாப்பிட்டவங்கெல்லாம் எவ்வளோ ஹெல்த்தியாக இருந்தாங்க. அந்த காலத்து ராஜாக்களை தான் சாப்பிட்ட இந்த கருப்பு கவுனி அரிசி. மிகவும் ஆரோக்கியமான கருப்பு கவுனி அரிசி பொங்கல். இதில் எப்படி செஞ்சுருக்கேன்னா, நெய் ஊற்றி எல்லாம் பொங்கல் பண்ணி இருக்கேன். அதே போல் பார்த்தீங்கன்னா பாசி பயிரும் போட்டிருக்கேன். அதே போல் பார்த்தீங்கன்னா முந்திரியும் போட்டிருக்கேன், காஞ்ச திராட்சை பழமும் போட்டிருக்கேன். ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான கருப்பு கவுனி அரிசி பொங்கல் ரெடி.